வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். தமிழ்நாடு கைடு சீரீஸ்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னா வனவிலங்கு சரணாலயங்கள். ஓகேவா? வனவிலங்கு சரணாலயங்கிறது எப்போ ஆரம்பிக்கப்பட்டது, வைல்ட் லைஃப் ப்ரொடெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு 1972 IUCN, அதாவது International Union for Conservation of Nature அப்படிங்கிறது இப்போ பட்டியல் 4 படி இருக்கிற பறவைகள், வன விலங்குகள், அதுக்கப்புறம் தாவரங்கள், இதெல்லாம் பாதுகாக்கிற ஒரு சட்டம் தான், திட்டம் தான் இந்த வனவிலங்கு. ஓகேவா? வனவிலங்கு வைல்ட் லைஃப் ப்ரொடெக்ஷன் ஆக்ட். ஓகேவா? அதன் அடிப்படையில தான் இந்த வனவிலங்கு சரணாலயங்கள் ஆரம்பிக்கப்பட்டது. இது வரைக்கும் 2025 வரைக்கும் ஆல் ஓவர் இந்தியாவில் எத்தனை வனவிலங்கு சரணாலயங்கள் இருக்கு அப்படின்னா 537 வனவிலங்கு சரணாலயங்கள் உள்ளது. ஆனால் தற்போதைக்கு தமிழ்நாட்டில் எத்தனை இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 20 வனவிலங்கு சரணாலயங்கள் இருக்கு. இதுல பறவைகள் சரணாலயமும் உண்டு, நேஷனல் பார்க்ஸும் உண்டு, எல்லாமே வந்துடும். ஓகேவா? இந்த வைல்ட் லைஃப் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் அதையும் பார்த்துருவோம். யானைகள் ப்ராஜெக்ட்டு, குரொக்கடைல் ப்ராஜெக்ட்டு, அப்புறம் வந்து இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் இதில் எல்லாமே இதில் வந்துடும். ஓகேவா? தமிழ்நாட்டில் இப்போதைக்கு மொத்தம் எத்தனை வனவிலங்கு சரணாலயங்கள் இருக்கு அப்படின்னா 20 வனவிலங்கு சரணாலயங்கள் இருக்கு. ஓகே, இன்னைக்கு இந்த இதை பார்ப்போம். ஓகே, வனவிலங்கு சரணாலயங்கள் எங்க? தமிழ்நாட்டில் உள்ள வனவிலங்கு சரணாலயங்கள். ஓகே, மொத்தம் இந்தியாவில் எத்தனை இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 537 வனவிலங்கு சரணாலயங்கள் இருக்கு. ஸோ இப்போ வரைக்கும் இது எதுல வந்து சேர்க்குறாங்க அப்படின்னா IUCN conservation of இந்த International Union for Conservation of Nature பட்டியல் 4 படி. ஓகேவா? பட்டியல் 4 படி இது வனவிலங்கு சரணாலயங்கள் எப்போ அப்படின்னா Wild Life Protection Act, Wild Life Protection Act 1972ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. ஓகே, இது எதனால அப்படின்னா அழிந்து வரும் குறிப்பிட்ட விலங்குகளை அவற்றின் இயற்கை சூழலில் பாதுகாப்பதற்காக ஏற்படுத்தப்பட்டவையே இந்த வனவிலங்கு சரணாலயங்களாகும். தமிழகத்தில் இப்போதைக்கு 20 வனவிலங்கு சரணாலயங்கள் உள்ளன ஆஸ் பர் 2025 படி. ஓகேவா? தமிழகத்துல முதலில் உருவாக்கப்பட்ட சரணாலயம் எது அப்படின்னா முதுமலை சரணாலயம், முதுமலை வனவிலங்கு சரணாலயம். அதுக்கப்புறம் சத்தியமங்கலம் வனவிலங்கு சரணாலயத்தின் முக்கியத்துவம் என்ன அப்படின்னா கிழக்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலையில் வாழும் வனவிலங்குகளை, மேற்கு தொடர்ச்சி வனவிலங்குகளை இணைக்கும் வழித்தடமாக இந்த வைல்ட் லைஃப் காரிடார் அமையுது. ஓகேவா? சத்தியமங்கலம் இந்த காடு, சத்தியமங்கலம் காடு சொல்லுவாங்க இல்லையா, அங்கதான் யாரு வீரப்பன் இருந்தாரு. அதுக்கப்புறம் இது எத்தனை வந்து இது வரைக்கும் வனவிலங்கு சரணாலயங்கள் எத்தனை கிலோமீட்டர் இதுல இருக்கு? ஓகே, ஸோ 573. அதுக்கப்புறம் எத்தனை கிலோமீட்டர்ல இது வரைக்கும் பாதுகாக்கப்பட்ட பகுதியாக இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து 1,23,762.56 கிலோமீட்டர் ஸ்கொயர் வரைக்கும் இப்போதைக்கு. இப்போ சதுர மைல்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 47,784.99 மைல் வரைக்கும் இப்போ வனவிலங்கு சரணாலயங்கள் ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்கு. ஓகேவா? நம்ம இப்போ பார்க்க போகிறது தமிழ்நாட்டில் மட்டும்தான். அதுக்கப்புறம் சத்தியமங்கலம் முக்கியத்துவம் என்ன இருக்கு? வைல்ட் லைஃப் காரிடாரா இருக்கிறதுக்கு காரணமே இதுதான். அதுக்கப்புறம் வனவிலங்கு சரணாலயங்கள், வைல்ட் லைஃப் சாங்சுரிஸ், வனவிலங்கு சரணாலயம் மொத்தம் எத்தனை இருக்கு அப்படின்னா 20. இதுல 9 பார்ப்போம். முதுமலை வனவிலங்கு சரணாலயங்கள் முதல்ல எங்க? நீலகிரி 1940ல ஆரம்பிக்கப்பட்டது. முண்டாந்துறை வனவிலங்கு சரணாலயம் திருநெல்வேலி மாவட்டம் 1962. கோடியக்கரை நாகப்பட்டினம் 1967. இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம் கோயம்புத்தூர் 1974. களக்காடு வனவிலங்கு சரணாலயம் திருநெல்வேலி 1976. வண்டலூர் தூத்துக்குடி 1987. சாம்பல் நிற அணில்கள் சரணாலயம் ஸ்ரீவில்லிபுத்தூர் விருதுநகர் 1989. கன்னியாகுமரி வனவிலங்கு சரணாலயம் கன்னியாகுமரி பிப்ரவரி 2008. சத்தியமங்கலம் வனவிலங்கு சரணாலயம் ஈரோடு நவம்பர் 2008. அதுக்கப்புறம் தமிழகத்துல உள்ள தேசிய பூங்காக்கள்லாம் எத்தனை இருக்கு? இயற்கை சூழலையும் அதுல உள்ள வன விலங்குகளையும் பாதுகாக்க ஏற்படுத்தப்பட்டதா இந்த தேசிய பூங்கா, நேஷனல் பார்க் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? நேஷனல் பார்க். தமிழ்நாட்டில் உள்ள 5 தேசிய பூங்காக்கள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதுமலை தேசிய பூங்கா, முதுமலை தேசிய பூங்கா நீலகிரி மாவட்டத்தில் 1940ல ஏற்படுத்தப்பட்டது. கிண்டி தேசிய பூங்கா சென்னையில 1976. மன்னார் வளைகுடா கடல் தேசிய பூங்கா ராமநாதபுரம் 1980. இந்திரா காந்தி தேசிய பூங்கா கோயம்புத்தூர் 1989. முக்குர்த்தி தேசிய பூங்கா நீலகிரி 1990ல ஏற்படுத்தப்பட்டது. ஓகேவா? இப்ப தமிழ்நாட்டுல மொத்தம் எத்தனை தேசிய பூங்காக்கள் இருக்கு? இதுதான் வந்து முதல் ஃபர்ஸ்ட் தேசிய பூங்கா இன் தமிழ்நாடு, முதுமலை தேசிய பூங்கா நீலகிரியில இருக்கு. ஓகே. அப்புறம் யானை பாதுகாப்பு திட்டம். இந்த யானை பாதுகாப்பு திட்டத்துல யானை பாதுகாப்பு திட்டம் 1992ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. எலிஃபண்ட் ப்ராஜெக்ட், ப்ராஜெக்ட் டைகருங்கிற மாதிரி ப்ராஜெக்ட் எலிஃபண்ட். ஓகேவா? மத்திய அரசு 2010ஆம் ஆண்டு யானையை இந்தியாவின் தேசிய பாரம்பரிய விலங்காக அறிவித்தது. தமிழகத்தில் உள்ள யானைகள் சரணாலயம் நீலகிரி யானை சரணாலயம் 2003ல, யானைமலை யானைகள் சரணாலயம் 2003, கோயம்புத்தூர் யானைகள் சரணாலயம் 2003, ஸ்ரீவில்லிபுத்தூர் யானைகள் சரணாலயம் 2002, தெப்பக்காடு யானைகள் முகாம் முதுமலை 1910ல ஆரம்பிக்கப்பட்டது. ஓகேவா?
1910 கிடையாது, 2010. அப்புறம் ப்ராஜெக்ட் டைகர் புலிகள் பாதுகாப்பு. ஓகேவா? ப்ராஜெக்ட் டைகர் புலிகளை பாதுகாக்க மத்திய அரசால் 1971 ஏற்பட்ட திட்டம் தான் புலிகள் பாதுகாப்பு திட்டம். ஓகேவா? ப்ராஜெக்ட் டைகர் இது 1973ஆம் ஆண்டு ஏப்ரல் 1ஆம் நாள் அப்போதைய இந்திய பிரதமராக இந்திரா காந்தி இருந்தப்போ உத்தராஞ்சலில் உள்ள கார்பெட் தேசிய பூங்காவில் இந்த திட்டம் துவக்கி வைக்கப்பட்டது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் டைகர் எங்கன்னு கேட்பாங்க. 1969 பன்னாட்டு இயற்கை பாதுகாப்பு சங்கத்தின் IUCN பொதுக்குழு கூட்டம் டெல்லியில நடைபெற்ற போது இந்த இந்தியாவில் புலிகள் உட்பட உயிரினங்கள் அழியும் தருவாயில் இருக்கிற அந்த இதுல தான் இந்த ப்ராஜெக்ட் டைகர் இந்த என்னது சொல்லுவாங்கன்னா அந்த இது கையெழுத்தாகப்பட்டது. ஓகேவா? ப்ராஜெக்ட் டைகர் ஆரம்பிக்கணும் அப்படின்ட்டு. இந்திய வனவிலங்கு வாரியத்தின் ஆலோசனையின்படி 1970ல வனவிலங்கு வேட்டை தடை செய்யப்பட்டிருக்கு. 1972ல வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்டிருக்கு. ஓகே, அப்புறம் புலிகள் சரணாலயம் எத்தனை இருக்கு தமிழ்நாட்டுல அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத்தம் இப்போதைக்கு 2025 படி புலிகள் சரணாலயம் 58 இருக்கு. ஓகே, இப்போ இந்த தமிழ்நாட்டுல புலிகள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் தமிழகத்துல 3 புலிகள் சரணாலயங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. ஒன்னு களக்காடு முண்டாந்துறை புலிகள் சரணாலயம், ரெண்டாவது முதுமலை வனவிலங்கு சரணாலயம், மூணாவது ஆனைமலை பரம்பிக்குளம் புலிகள் சரணாலயம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் களக்காடு முண்டாந்துறை 1972 உருவாக்கப்பட்ட இந்த சரணாலயம் 1988ஆம் ஆண்டு புலிகள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் இந்தியாவில் 17வது புலிகள் சரணாலயமாக அறிவிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் முதுமலை வனவிலங்கு சரணாலயம் 2007ஆம் ஆண்டு புலிகள் சரணாலயமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆனைமலை பரம்பிக்குளம் புலிகள் சரணாலயம் வந்து இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம் மற்றும் தேசிய பூங்கா உள்ளடக்கிய 2744 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு இது கொண்டது. ஓகேவா? 2008ஆம் ஆண்டு புலிகள் சரணாலயமாக இது அறிவிக்கப்பட்டிருக்கு. தமிழகத்துல இங்க மேற்கொண்ட இடங்களை தவிர முக்கூர்த்தி தேசிய பூங்கா, கன்னியாகுமரி வனவிலங்கு சரணாலயம் ஆகிய இடங்கள்லயும் புலிகள் இருக்கிறதுனால அங்கேயும் வந்து உள்ள கணிசமான புலிகள் இருக்கு. ஓகேவா? தமிழகத்துல பறவைகள் சரணாலயம் எதாவது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஸோ இதெல்லாம் தமிழகத்துல இருக்கிற பறவைகள் சரணாலயம். 1 வேடந்தாங்கல் 1962 காஞ்சிபுரம் மாவட்டம், 2 வேட்டங்குடி 1977 ஈரோடு, அப்புறம் புலிகாட் பழவேற்காடு 1980 திருவள்ளுவர், அப்புறம் கரிக்கிளி பறவைகள் சரணாலயம் 1989 காஞ்சிபுரம் மாவட்டம், அப்புறம் காஞ்சிரிங்குளம் 1989 ராமநாதபுரம் மாவட்டம், சித்திரங்குடி 1989 ராமநாதபுரம் மாவட்டம், அப்புறம் கூத்தன்குளம் 1997 திருநெல்வேலி, அதுக்கப்புறம் கரைவேட்டி 8 வெள்ளையடு, இது வந்து 1997 பெரம்பலூர் மாவட்டத்தை சேர்ந்தது. அப்புறம் வெள்ளோடு 1997 ஈரோடு. 10 மேல் செல்வனூர் கீழ் செல்வனூர் 1998 ராமநாதபுரம் மாவட்டம். உதய மார்த்தாண்டபுரம் 11 1999 திருவாரூர். அப்புறம் 12 வடுவூர் பறவைகள் சரணாலயம் 1999 திருவாரூர். ஸோ இதெல்லாமே வந்து பறவைகள் சரணாலயம் மொத்தம் 12 இருக்கு. இந்த பாருங்க, பறவைகள் சரணாலயம் மட்டுமே எதெல்லாம் இருக்கு அப்படின்னு மொத்தம் எத்தனை இருக்குன்னு பார்த்துருவோம். வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் காஞ்சிபுரம் மாவட்டம். 1 2 3 4 5 6 7 8 9. ஓகேவா? மொத்தம் வடுவூர், காஞ்சிரங்குளம், வெள்ளூர், நஞ்சரன் கோயில், புலிக்கட் ஏரி வரைக்கும் இவ்வளோ இருக்கு. ஓகேவா? புலிகள் சரணாலயம் எது அப்படின்னா முண்டாந்துறை, சத்தியமங்கலம் புலிகள் சரணாலயம். அப்புறம் மன்னார் வளைகுடா கடல்வாழ் உயிர்கள், திருவில்லிபுத்தூர் வந்து சாம்பல் நிற அணிலுக்காக உள்ளது விருதுநகர் மாவட்டம். கிண்டி வந்து மான்கள் தேசிய பூங்கா சென்னையே. வண்டலூர் வந்து அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா காஞ்சிபுரம் மாவட்டம். அப்புறம் ஆனைமலை இந்திரா காந்தி தேசிய பூங்கா கோயம்புத்தூர். ஓகேவா? அதுக்கப்புறம் யானைகள் சரணாலயம் எது அப்படின்னா முதுமலை யானைகள் நீலகிரி மாவட்டம். முக்கூர்த்தி விலங்குகள் வந்து நீலகிரி. களக்காடு வந்து சிங்கவால் குரங்குக்காக ஏற்படுத்தப்பட்ட வனவிலங்கு சரணாலயம். வல்லநாடு வந்து மான்கள், முண்டாந்துறை புலிகள், சத்தியமங்கலம் புலிகள், கடல்வாழ் உயிர்கள் மன்னார் வளைகுடா, திருவல்லிபுத்தூர், இதெல்லாம் வந்து நமக்கு கொடுத்துருக்கிற பூங்காக்கள். ஓகேவா? தமிழகத்துல மிகப்பெரிய பறவைகள் சரணாலயம் மேல் செவ்வனூரை தான் சொல்லுவாங்க. ஓகே, செவ்வனூர் பறவைகள் சரணாலயம். ஓகே, கூத்தான்குளம் பறவைகள் சரணாலயம் தென்னிந்தியாவில் நீர் பறவைகளின் இனப்பெருக்கத்திற்காக கூத்தான்குளம் சரணாலயம். இதுக்கு அந்த பறவைகள் சரணாலயம் இனப்பெருக்கத்துக்காக உள்ளது. அப்புறம் பிராக்கிஷ் வாட்டர் புலிக்கட் பறவைகள் சரணாலயம் அமைஞ்சிருக்கிற இது வந்து திருவள்ளூர் மாவட்டம். இது வந்து பிராக்கிஷ் வாட்டர் லகுன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இந்தியாவில் இரண்டாம் பெரிய கடற்கரை காயல் அதுதான். வேடந்தாங்கல் சரணாலயம் இந்தியாவில் சிறிய மற்றும் பழமையான சரணாலயங்கள் ஒன்று. ஓகேவா? வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம். அப்புறம் விராலிமலை மயில்கள் சரணாலயம் இருக்கு. விராலிமலைங்கிறது இங்க புதுக்கோட்டை மாவட்டம். இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற இங்குள்ள முருகன் கோயிலை சுற்றி மிக அதிக அளவுல வைல்ட் லைஃப் பீகாக் வர்றது. ஓகேவா? விராலிமலை நகரம் முருகன் கோயில் மற்றும் மயில்கள் சரணாலயம் ஆகியவை தமிழக அரசில் புராதான இடமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அப்புறம் அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா, இது வந்து 1855ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. இது சென்னைக்கு 31 கிலோமீட்டர் தெற்குல வண்டலூர் என்ற இடத்துல 1490 ஏக்கர் பரப்பளவில் இந்த அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா ஏற்படுத்தப்பட்டிருக்கு. தமிழகத்துல சிறிய வனவிலங்கு பூங்காக்கள்லாம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமிர்தி வனவிலங்கு பூங்கா வேலூர் மாவட்டம், குரும்பம்பட்டி வனவிலங்கு பூங்கா சேலம், ஏற்காடு மான் பூங்கா சேலம், முக்கொம்பு மான் பூங்கா திருச்சிராப்பள்ளி, ஊட்டி மான் பூங்கா நீலகிரி. ஓகேவா?
மொத்தம் 5 இருக்கு. அதுக்கப்புறம் முதலை பண்ணைகள். இது அமராவதி முதலை பண்ணை கோயம்புத்தூர் மாவட்டம், ஒகேனக்கல் முதலை பண்ணை தருமபுரி, குரும்பம்பட்டி முதலை பண்ணை சேலம், அப்புறம் சாத்தனூர் முதலை பண்ணை திருவண்ணாமலை, மெட்ராஸ் முதலை வங்கி காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. ஸோ இது வந்து மெட்ராஸ் முதலை வங்கி வந்து கிண்டியில் இருக்கு. ஓகேவா? ஸ்னேக் பார்க்னு கூட சொல்லுவாங்க. அப்புறம் கன்சர்வேஷன், திருவிடைமருதூர் பாதுகாப்பு பகுதி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் பொதுமக்கள் பங்களிப்புடன் உருவாக்கப்பட்ட முதலாவது பாதுகாக்கப்பட்ட பகுதி இந்த திருவிடைமருதூர் பாதுகாக்கப்பட்ட பகுதி. தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூருக்குள்ள மகாலிங்க சுவாமி சிவன் கோயில் வளாகத்துல இது அமைஞ்சிருக்கு. ஓகேவா? இதோட பரப்பளவு 287 சதுர கிலோமீட்டர் தான். 2005ஆம் ஆண்டு பாதுகாக்கப்பட்ட பகுதியாக இது அறிவிக்கப்பட்டிருக்கு. மொத்த சரணாலயங்கள் என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு பார்க்குங்க. முதுமலை யானைக்காக உள்ள சரணாலயம், வண்டாதிரை புலிக்கு, கிண்டி வந்து மானுக்கு, முக்கூர்த்தி வந்து புலிக்கு, களக்காடு புலி, ஸ்ரீவில்லிபுத்தூர் அந்த சாம்பல் நிற அணில், விராலிமலை மயிலுக்கு, வேடந்தாங்கல் பறவைகளுக்கு, ஆனைமலை முல்லம்பன்றிக்கு. ஓகேவா? மொத்தம் இவ்வளவு சரணாலயங்கள் நம்ம தமிழ்நாட்டில் அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை நீங்கள் பார்த்து நோட் பண்ணி வச்சுங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.